வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாம் இங்கே நிற்கிறாங்க. இதில் என்னென்னா, அந்த கருப்பு ஒன்று முட்டை விடுது கன்ஃபார்மு. இந்த 2 நாளாக ஒரு முட்டை கொஞ்சம் சின்ன சைஸ், வாத்து முட்டை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. அது வாத்து முட்டையா இல்லை இவங்க ரெண்டு பேர்த்துல இது விட்றதுக்கு சான்ஸ் இல்லை, இது எதுவும் முட்டை விடுதான்னு தான் தெரியல. முட்டை சைஸே கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. எல்லாம் ஹாயாக அப்படி இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட்டு வெயிலும் இல்லாமல் ரொம்ப மோடமும் போடாமல் அப்படி ரெண்டும் கட்டானா இருக்குது. எல்லாரும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இங்கே வந்து மேய ஆரம்பிச்சிட்டானுங்க. இங்கே அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல, இங்கே வந்து மேயிறானுங்க. டேய் போங்கடா கீழே, கீழே போங்க, போ. எங்கே இன்னொருத்தி காணா, ஆளை காணாமே, பெரிய மஞ்சளை காணா. ஹாயா எப்படி வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ஓடு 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 ஓடு, டைம் ஆகுது. எல்லாம் வந்துட்டு அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க, மேலே மேலே மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. ஸோ இன்னைக்கு ஒரு முட்டை இருந்துச்சு. ஆனால் அந்த முட்டை யாருதுன்னு தான் தெரியல. இவ எதுவும் போட்டாளா இல்லை வாத்து போட்டுச்சா? ஏன்னா வழக்கமாக போடுற இடத்துல இல்லை, வழக்கமாக இங்கே போடும். இன்னொன்று இந்த கருப்பு கோழி போய் இங்கே போட்டுருது, இதில் போட்டுருது. இன்னைக்கு ஒரு கோழி ஏதோ ஒரு கோழியா அது வாத்தா என்னன்னு தெரியல, அந்த கூண்டில் போட்டுருந்துச்சு. ஆனால் முட்டையை பார்த்தா வந்து வாத்து முட்டை மாதிரி தெரியல, கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. வாத்து கோழி முட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும். சரின்ட்டு இதை போட்டு மூடி வச்சுட்டேன். இந்த கருப்பு இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்கு, 4 முட்டை போட்டிருக்கா. ஸோ அதை அப்படி இங்கே வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா, இந்த கருப்பு வந்து இதில் வந்து போடாத மாதிரி ஏதாச்சும் பண்ணணும். அதுக்கு இந்த திருப்பி வச்சலாமான்ட்டு ஒரு ஐடியா. இந்த அந்த சைடு ஓப்பனிங் மாதிரி வச்சுட்டோம்னா அது கமெண்ட்டு அப்படி போயிட்டு அது அப்படியே உள்ளார வந்துடுவோம். இதை வந்து முட்டை போடுற குழி வந்து முட்டை போட்டுக்குவோன்ட்டு ஒரு ஐடியா. எந்த அளவுக்கு அது கை கொடுக்கும் தெரியல. ஸோ அதுக்கு முதல்ல நம்ம முதல் வேலையாக இதை தூக்கி உக்காந்துருக்கா பாரு, ஜம்காடா இப்படி வச்சு ஸோ ஓப்பன் இங்கிட்டு வச்சாச்சு. அப்படி இங்கிட்டு ஒரு கோழிக்கு என்ட்ரன்ஸ் வச்சுட்டோம். அது வெளியே போகிறதா இருந்தால் அப்படி போய்க்கும்ன்ட்டு ஒரு இதுதான் ஐடியா தான். எப்படி எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல, பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. நாளைக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா இந்த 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 இவர் இருக்கா பாருங்க, இந்த கருப்பு போய் அதோடையே போய் முட்டை போட்டு வச்சிருது. நான் இதோட 2 முட்டை அந்த குண்டுலேருந்து எடுத்துட்டேன், 2 முட்டை இந்த குண்டுலேருந்து எடுத்தேன். கரெக்டாக 2 நாள் இதில் போட்டுருந்துச்சு, மற்ற நாள்லாம் போய் அதில் போய் போட்டு வச்சிருது. ஸோ அதுக்காண்டி மாற்றி வைக்கணும். இனி அடுத்தது இதெல்லாம் அடவை உக்காந்துச்சுன்னா இந்த மாதிரி டயரில் வச்சு விட்றான்ட்டு இருக்கேன். அது இருக்குது, இதுதான் இருக்குல்ல, எடுத்து போட்டு விட்டு அழகாக நீட்டு டயருக்குள்ளார வச்சிட்டோம்னா கம்முன்னு கிடக்கும். போடுறது தான் போடுறாங்க. ஆளுக்கு ஒரு ட்ரெயில போட்டு வச்சாங்கன்னா அப்படி அப்படி முட்டைக்கு அடைக்கி வச்சு விட்றலான்னு பார்த்தா இவ்வளோ கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாத்து முட்டை போட்டுச்சா என்னன்னு தெரியல. ஒருவேளை வாத்து தான் முட்டை எதுவும் சின்னது பண்ணிக்கிச்சான்ட்டும் தெரியல, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. முதல்ல டேய் வாங்கடா கீழே வரு, எங்கே ஏறி நிற்கிறானுங்க எல்லாம். எதுக்கு அவங்க மேலே ஏறி போனானுங்கன்ட்டே தெரில. பா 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 பா, இவ எது முட்டை போடுறாளான்ட்டு ஒரு பக்கம் டவுட்டாக இருக்குது. இது எது முட்டை போட்டுச்சா இல்லை அதுவும் வாத்தும் போடுதா, ஒரே குழப்பமாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சிங்கிள் பாய், எப்பயுமே சிங்கிள் தான் இவர். இவரும் பாவம் யாராச்சும் இவருக்கு கம்பெனி கொடுப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ, சார் விட மாட்டேங்கிறார். ஏன்னா அதுதானே கிங், அதனால் அது விட மாட்டேங்குது. இதுக்கு ஒரு ஜோடி அமைய மாட்டேங்குது. என்னத்த பண்ணுறது போ.